வருகிறார் வருகிறார் விநாயகர் வருகிறார். வருகிறார் வருகிறார் விநாயகர் வருகிறார். மூஞ்சுரு வாகனத்தில் முந்தி கொண்டு வருகிறார். வருகிறார் வருகிறார் விநாயகர் வருகிறார். மூஞ்சுரு வாகனத்தில் முந்தி கொண்டு வருகிறார். தொந்தியும் தொப்பையுமாய் பல்லக்கில் வருகிறார். தொந்தியும் தொப்பையுமாய் பல்லக்கில் வருகிறார். தும்பிக்கை ஆடி வர நம்பிக்கை தருகிறார். தொந்தியும் தொப்பையுமாய் பல்லக்கில் வருகிறார். தும்பிக்கை ஆடி வர நம்பிக்கை தருகிறார். வருகிறார் வருகிறார் விநாயகர் வருகிறார். தோரண கால் போட்டமர்ந்து ஒய்யாரமாய் வருகிறார். தோரண கால் போட்டமர்ந்து ஒய்யாரமாய் வருகிறார். சொக்கனிடம் வாழ்த்து பெற துரிதமாய் வருகிறார். தோரண கால் போட்டமர்ந்து ஒய்யாரமாய் வருகிறார். சொக்கனிடம் வாழ்த்து பெற துரிதமாய் வருகிறார். அன்னையின் ஆசி பெற ஆனந்தமாய் வருகிறார். அன்னையின் ஆசி பெற ஆனந்தமாய் வருகிறார். அங்கும் இங்கும் தலையாட்டி அழகாக வருகிறார். அன்னையின் ஆசி பெற ஆனந்தமாய் வருகிறார். அங்கும் இங்கும் தலையாட்டி அழகாக வருகிறார். வருகிறார் வருகிறார் விநாயகர் வருகிறார். எருக்கம் பூமாலையுடன் ஏகாந்தமாய் வருகிறார். எருக்கம் பூமாலையுடன் ஏகாந்தமாய் வருகிறார். பன்னிருக்கை வேலனுக்கு பரிசு தர வருகிறார். எருக்கம் பூமாலையுடன் ஏகாந்தமாய் வருகிறார். பன்னிருக்கை வேலனுக்கு பரிசு தர வருகிறார். 10 வண்ண மாலையுடன் பந்தாவாய் வருகிறார். 10 வண்ண மாலையுடன் பந்தாவாய் வருகிறார். தங்க குடை மேலிருக்க தரணி வலம் வருகிறார். 10 வண்ண மாலையுடன் பந்தாவாய் வருகிறார். தங்க குடை மேலிருக்க தரணி வலம் வருகிறார். வருகிறார் வருகிறார் விநாயகர் வருகிறார். மூஞ்சுரு வாகனத்தில் முந்திக் கொண்டு வருகிறார். வருகிறார் வருகிறார் விநாயகர் வருகிறார் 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 விநாயகர் வருகிறார்.